رِّزْقِهٖ رِّزْقِهٖ رِّزْقِهٖ
என்றால் அவனளித்த வாழ்வாதாரம், அவனளித்த உணவு என்று பொருள்.
هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور.
குர்ஆனில் ஒரு வார்த்தை கற்றதற்காக ஜஸாக் அல்லாஹ் ஹைர்.
Al-Muminun திருமண சேவை வருடத்திற்கு 365 ரூபாய் சந்தாவில் அளவற்ற வரன்களை பெறுவீர். தொடர்புக்கு 9042121286. Al-Muminun, உங்கள் வீட்டில் ஒருவன்.